ஆபரேஷன் சிந்தூர் நடந்துகிட்டு இருந்த தருணத்தில் பேரலாக ஆபரேஷன் ஹார்வெஸ்ட் அப்படின்றது நடந்துகிட்டு இருந்துச்சு. இந்த ஆபரேஷன் ஹார்வெஸ்டின் மூலமாக நம்மளோட மிக முக்கியமான எதிரியான சீனாவின் சில ரகசியங்கள் வெளிப்பட்டிருக்கு. இன்னைக்கான காணொலியில் நம்ம அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஆகாஷ், Tamil Pokkisham வழங்கும் TP Defence. ஆபரேஷன் சிந்தூர் அப்ப பாகிஸ்தான் பயன்படுத்தின இரண்டு முக்கியமான ஆயுதங்கள், ஒன்று அமெரிக்காவோடது, இன்னொன்று சீனாவோடது. AIM side winder ஏவுகணைகள், இன்னொரு பக்கம் PL-15E அப்படின்னு அழைக்கப்படுற ஏர் டு ஏர் ஏவுகணைகள். விமானப்படைகளில் பொறுத்த வரைக்கும் இந்த ஏர் டு ஏர் ஏவுகணைகள் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஆயுதம். எந்த தரப்பாக வேணாலும் அவங்க இருந்துட்டு போகலாம். அப்படிப்பட்ட இந்த PL-15Eல ஒரு ஏவுகணை இந்தியாவில் முழுமையாக இன்டாக்டா தரையிலிருந்து எடுக்கப்பட்டுச்சுன்ற செய்தியை நீங்கள் எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் அதற்கப்புறமா அந்த ஏவுகணையை டிஆர்டிஓ என்ன பண்ணாங்க, அதுல இருந்து நமக்கு என்ன தகவல் கிடைச்சிச்சு, இதன் மூலமா எப்படி சீனாவை கவுண்டர் பண்ணலான்றதை தான் தெளிவாக நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் PL-15E அங்கேருந்து பத்திரமா எடுத்துட்டு வந்து பெங்களூர்ல கொண்டு வந்து வச்சது தான். நம்ம இந்திய விமானப்படையின் ஸ்குவாட்ரன் 222 மற்றும் டிஆர்டிஓவின் இந்த ஏவுகணைகளில் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிற சில முக்கிய தலைமை விஞ்ஞானிகள் அந்த பகுதியிலிருந்து 80% டிபிரிஸை இன்டாக்டுன்ற இந்த வார்த்தைக்கான அர்த்தம் பெருசாக எந்த ஒரு சேதமும் ஆகாம அதை பெங்களூர்ல இருக்கிற டிஆர்டிஓ ஃபெசிலிட்டிக்கு கொண்டு போயிருக்காங்க. கொண்டு போனதுக்கு அப்புறமா அதில் இருக்கிற AESA radar seeker and இது எப்படி ஃபைட்டர் ஜெட்டோட கம்யூனிகேட் பண்ணும், எலக்ட்ரானிக் வார்ஃபேருக்கு இது என்ன மாதிரியான அல்காரிதமை யூஸ் பண்ணுது, இது Mach 4 வேகத்தில் எப்படி பயணிக்குது, இதோட ஏரோடைனமிக்கல் டிசைனுக்கு பின்னாடி இருக்கிற காரணங்கள் என்ன அப்படின்ற முக்கிய தகவல்களை அங்கே வச்சு நம்ம டீபங்க் பண்ணுறோம். இப்போ டீபங்க் பண்ணதுக்கு அப்புறமா இந்தியாவோட ஆஸ்ட்ரா Mark 2ன்ற ஏவுகணை ஒன்று வெளிவருது. இந்த ஏவுகணை வெளிவந்த உடனே எல்லாரும் என்ன சொன்னாங்கன்னா PL-15Eயோட காப்பி தான் இது, ஆர் PL-15Eலேருந்து சில டெக்னாலஜிஸை எடுத்து நம்ம இந்த ஆஸ்ட்ரா Mark 2 update பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. பட் இதை பற்றி டிஆர்டிஓ விஞ்ஞானிகள் சொல்லக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆஸ்ட்ரா Mark 2 ஒரு கம்ப்ளீட்லி டேசி டிசைன். சைனீஸ் டெக்னாலஜிலேருந்து இன்ஃப்ளூயன்ஸ் ஆகி எந்த ஒரு டெக்னாலஜியும் ஆஸ்ட்ரா Mark 2க்குள்ளே போகலை. சைனீஸ் டெக்னாலஜியை இவ்வளவு தூரம் நம்ம டைசெக்ட் பண்ணி பார்த்ததுக்கான காரணம் என்ன அப்படின்னா, அதை எப்படி நம்ம கவுண்டர் பண்ணுறதுன்றதை தெரிஞ்சுக்கிறதுக்கு தானே தவிர நம்மளை விட சுப்பீரியரான எந்த ஒரு டெக்னாலஜியையும் PL-15Eல அவங்க இன்கார்பரேட் பண்ணி அந்த இன்கார்பரேட் பண்ணப்பட்ட டெக்னாலஜியை நம்ம காப்பி அடிக்கணுன்ற அவசியம் அந்த இடத்துல இல்லைன்றதை டிஆர்டிஓ தெளிவுபடுத்தியிருக்காங்க. ஓகே, இப்போ இந்த டெக்னாலஜியிலேருந்து நம்ம என்னென்ன விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிம்பிள்.
ஒவ்வொரு டிசைனுக்கு பின்னாடியும் ஒரு ஃப்ளா இருக்கும். டிசைன் ஃப்ளா இல்லாமல் ஒரு பொருளை உங்களால் வடிவமைக்கவே முடியாது. ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, Yamaha R15 அப்படின்ற இந்த பைக்கால் அதிக வேகத்தில் பயணிக்க முடியும், ஆனால் கம்மியான மைலேஜ் தான் தரும். ஆனால் அதே இது ஹீரோ ஹோண்டா ஸ்ப்ளெண்டர் பைக்கால் கம்மியான வேகத்தில் தான் பயணிக்க முடியும், ஆனால் அதிக மைலேஜ் தரும். ஸோ ஒன்று வேணும்னா நீங்கள் ஒன்றை இழக்கணும். அப்போது எதை நீங்கள் இழக்கிறீங்க, அந்த குறிப்பிட்ட டிசைனோட வீக் பாயிண்ட் என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அந்த வீக்னஸை உங்களால் எக்ஸ்ப்ளாய்ட் பண்ண முடியும். இதுதான் இதற்கு பின்னாடி இருக்கிற கான்செப்ட். இரண்டாம் உலகப் போரில் ஒரு விமானப்படைக்கு எதிராக இன்னொரு விமானப்படை சண்டையிட்டு ஜெயிக்கிறதுக்கு அவங்க கிட்ட அதிக நம்பர்ஸில் போர் விமானங்கள் இருக்கிறது முக்கியம் கிடையாது. அந்த போர் விமானங்கள் எப்படி பயன்படுத்தப்படுது, பைலட்ஸுக்கான ட்ரைனிங்கை எப்படி அந்த குறிப்பிட்ட விமானப்படை கொடுக்குது, மற்றும் எதிரி விமானப்படையின் வீக்னஸ் என்ன, எதிரி விமானப்படை எத்தகைய போர் விமானங்களை பயன்படுத்துது, அது எந்தெந்த ஆல்டிடியூட்ல எப்படி எந்த வேகத்தில் பயணிக்கும் அப்படின்றதெல்லாம் தெரிஞ்சாதான் அதற்கேற்ற மாதிரி ஒரு ஸ்ட்ராட்டஜியை நம்ம உருவாக்கி அந்த ஸ்ட்ராட்டஜியை நம்மளோட விமானப்படை பைலட்ஸுக்கு ட்ரைனிங் கொடுத்து நம்ம சண்டையிட முடியும். ஸோ எண்ணிக்கை அப்படின்றது இங்கே நெக்லிஜிபிள் தான். ஏன்னா இரண்டாம் உலகப் போரில் லுஃப்ட்வாஃபாக்கு எதிராக இருந்த RAF, அதாவது ராயல் ஏர்ஃபோர்ஸ் பைலட்ஸோட எண்ணிக்கையாக இருக்கட்டும் ஆர் ஏர்கிராஃப்ட்ஸோட எண்ணிக்கையாக இருக்கட்டும், அதெல்லாம் கம்மி தான். இருந்தாலும் பேட்டில் ஆஃப் பிரிட்டனில் ஜெயிச்சது RAF air force தான். பட் அதே சினாரியோவை நம்ம கொண்டு வந்து இந்த சைடு ரெப்ளிகேட் பண்ணோம் அப்படின்னா சீன விமானப்படைக்கிட்ட அதிக விமானங்கள் இருக்குது, ஆனால் இந்திய விமானப்படைக்கிட்ட குவாலிட்டியான பைலட்ஸ். நான் இதை ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, ராயல் ஏர்ஃபோர்ஸ் இரண்டாம் உலகப் போரோட மோஸ்ட் பவர்ஃபுல் ஏர்ஃபோர்ஸ் வைத்திருந்த யூகேவுக்கு இந்தியாவில் இருக்கிற இந்திய விமானப்படை பைலட்ஸ் ட்ரைனிங் கொடுக்க போகிறாங்க. எஸ், இதை பற்றி அஃபிஷியலாக RAFலேருந்து ஒரு செய்தி ஒன்று வெளியே வந்திருக்கு. எக்ஸாக்ட் டேட்ஸ் தெரியலை அப்படின்றதுனால நம்ம இதை பற்றி பெருசாக ஒரு வீடியோ போடல. ஆனால் ஒரு வருஷமாச்சு இந்த ட்ரைனிங் ப்ரோக்ராம் இருக்கும். இதற்கு வந்து இந்திய அரசாங்கம் தான் அந்த IAF pilots training கொடுக்க போகிற IAF பைலட்ஸுக்கு சம்பளம் கொடுக்க போகிறாங்க. ராயல் ஏர்ஃபோர்ஸ் வந்து அகாமடேஷன் கொடுப்பாங்க. இந்த இந்தியாவிலேருந்து போகக்கூடிய ஃப்ளைட் இன்ஸ்ட்ரக்டர்ஸ் வந்து எந்த விமானத்தில் இன்ஸ்ட்ரக்ட் பண்ணுவாங்க அப்படின்னா, அதுவும் இந்திய விமானப்படைக்கு நம்ம வச்சுருக்கிற ஃப்ளையிங் விமானமும் ஒன்று தான். அதனால் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், டிரான்சிஷன்லாம் பெருசாக தேவைப்படாது. மற்றும் நம்மளோட ட்ரைனர்ஸ்லேருந்து வரக்கூடிய அந்த RAF pilots வந்து ராயல் ஏர்ஃபோர்ஸோட யூரோஃபைட்டர் டைஃபூன் மற்றும் F-35 போர் விமானங்களை இயக்குவாங்க அப்படின்ற செய்தி நமக்கு கிடச்சிருக்கு. மற்றும் உலகத்தோட குளோபல் ஃபயர் பவர், அதாவது உலகத்தில் வந்து இந்திய விமானப்படை மற்றும் அமெரிக்க விமானப்படை எப்படி இருக்குது, எந்தெந்த ஏர்ஃபோர்ஸோட ஸ்ட்ரென்த் வந்து நல்லா இருக்குது அப்படின்றத தெளிவாக பார்த்து அதுக்குள்ளே ஒரு பேப்பரை பப்ளிஷ் பண்ணி ப்ராப்பராக ஒரு ரேங்கிங் கொடுக்கக்கூடிய ஒரு நிறுவனம். இந்திய விமானப்படைக்கிட்ட என்னதான் விமானங்கள் கம்மியாக இருந்தாலும் சீன விமானப்படையை பின்னுக்கு தள்ளி மூன்றாவது ஸ்பாட்டை வந்து சேர்ந்திருக்கு அப்படின்றத சொல்லியிருக்காங்க. யூஎஸ் ஏர்ஃபோர்ஸ், ரஷ்யன் ஏர்ஃபோர்ஸுக்கு அடுத்து இப்போ இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் தான் இருக்குது. அதற்கப்புறம் தான் சைனீஸ் ஏர்ஃபோர்ஸ். ஸோ இந்த இடத்துல நமக்கு முக்கியமாக தேவைப்படுற ரெண்டு விஷயங்கள், எதிரியோட பலவீனம் என்ன அப்படின்றது இந்த PL-15 ஏவுகணையிலேருந்து நமக்கு கிடச்சிருக்கு. ரெண்டாவது, நம்மளோட பைலட்ஸுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய குவாலிட்டியான ட்ரைனிங், அதுவும் அன்டிஸ்பியூட்டடாக இருக்குது. நம்ம இந்தியாவில இருந்துட்டு நம்மளை பற்றி பெருமையாக பேசுகிறத விட RAFல இருந்து அவங்க நம்மளோட இந்தியன் ஏர்ஃபோர்ஸை பைலட்ஸை ட்ரைனிங் கொடுக்குற அதே சேம் அஃபீஷியல்ஸ் தான் எங்களுக்கு வந்து கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு போகிறாங்கன்னா இதுலேயே உங்களுக்கு தெரியணும். ஸோ இந்த PL-15 dissect பண்ணி இதுலேருந்து கிடச்சிருக்கிற டேட்டாஸ் அண்ட் இன்புட்ஸ் அப்படின்றது அடுத்த 10 வருஷத்துக்கு வார டிஃபைன் பண்ண போகுது நமக்கும் சீனாவுக்கு இடையில. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா சிம்பிள், நம்ம ஒரு பொருளை வந்து இன்வென்ட் பண்ண மாட்டோம், அதாவது புதுசாக கண்டுபிடிக்க மாட்டோம். என்ஜினியரிங்கில் வந்து அந்த பொருளை வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மேம்படுத்திக்கிட்டே தான் போவோம். ஃபார் எக்ஸாம்பிள் ஐஸ் என்ஜின் இருக்குது, இன்டர்னல் கம்பஷன் என்ஜின் இருக்குது. இன்றைக்கி ஒரு லேட்டஸ்ட்டாக ஒரு கார் வாங்குறீங்க அப்படின்னா மோஸ்ட்லி 3 சிலிண்டர் இன்ஜின் நீங்கள் வாங்குவீங்க. இதே இதை அப்படியே நீங்கள் ஒரு 50-60 வருஷம் பின்னாடி போய் பாருங்கள், அந்த ஐசி என்ஜினும் இந்த ஐசி என்ஜினில் இருக்கிற கோர் என்ஜினியரிங் வந்து ஒன்றா தான் இருக்கும். சின்ன சின்ன இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் மட்டும் தான் நீங்கள் பார்க்க முடியும். லிக்விட் கூலிங் சிஸ்டம் வந்திருக்கும், ஸ்பார்க் ப்ளஸ் வந்து பெட்டர் குவாலிட்டியில் இருக்கும். இந்த மாதிரி விஷயங்களை தான் நீங்கள் பார்க்க முடியுமே தவிர கோர் இன்ஜினியரிங் ஆர்கிடெக்சர்ன்றது வந்து கிட்டத்தட்ட 100 வருஷமாக மாறாமல் தான் இருக்கும் இன்டர்னல் கம்பஷன் இன்ஜின்ஸில். அதே மாதிரி தான் இந்த PL-15 ஏவுகணையை எடுத்து இதை நம்ம டைசெக்ட் பண்ணி இதோட டிசைன் ஆர்கிடெக்சர் நம்ம பார்த்துட்டோம் அப்படின்னா அடுத்து 10-15 வருஷத்துக்கு சீனர்கள் எத்தகைய ஏர்டேர் ஏவுகணையை கொண்டு வந்தாலும் அதோட பேஸ் வந்து இதுதான், இங்கேருந்து அது வருது. ஸோ அதை நம்மளால் ஓரளவுக்கு கெஸ் பண்ண முடியும். ஓகே, இதுதான் அவங்களோட டிசைன் ஃபிலாசபி, இந்தந்த பிரச்சனைக்கு அவங்க இப்படி இப்படி தான் சொல்யூஷன் அடைஞ்சிருக்காங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அண்ட் அதற்கேற்ற மாதிரி நம்மளோட விமானங்களுக்கு கவுண்டர் மெக்கானிசமை உருவாக்க முடியும். அது எலக்ட்ரானிக் வார்ஃபேர் மூலமாக இருக்கட்டும், இல்லை அப்படின்னா டாக்டிக்ஸ் மூலமாக இருக்கட்டும். ஒவ்வொரு ஏவுகணைக்கும் ஒரு வீக்னஸ் இருக்கும். அந்த வீக்னஸ் இப்போ நமக்கு தெரிஞ்சு போயிருச்சு. ஸோ இதை நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். ஸோ இந்த ஆப்ரேஷன் ஹார்வெஸ்ட் அப்படின்றது இந்தியா பண்ண மிக மிக முக்கியமான செயல் ஆப்ரேஷன் சிந்தூருக்கு அப்புறமா. இதை பற்றி பெருசாக யாரும் பேசலை, ஏன்னா இதற்கு பின்னாடி நிறைய விஞ்ஞானங்கள் இருக்குது, டெக்னிக்கல் ஆஸ்பெக்ட்ஸ் இருக்குது அப்படின்றதுனால கொஞ்சம் டீப்பாக போய் நம்ம டிஸ்கஸ் பண்ண வேண்டியது இருக்குது, இதில் இருக்கிற ப்ரோஸ் அண்ட் கான்ஸ்லாம் என்ன அப்படின்றத. பட் நம்ம இந்த வீடியோவின் கன்க்ளூஷன் மூலமாக என்ன சொல்ல போகிறோம் அப்படின்னா, 1, PL-15 ஏவுகணையிலிருந்து அஸ்திரா மார்க் 2 வரவில்லை. அண்ட் PL-15 ஏவுகணையிலிருந்து நம்ம எடுத்துக்கொள்ளும் டேட்டாஸ் மற்றும் அந்த ஏவுகணை எப்படி வேலை செய்யுதுன்றது அண்ட் அதோட வீக்னஸ்ன்றது இது எல்லாமே அடுத்த 10 வருஷத்துக்கு வார டிஃபைன் பண்ண போகுது. ஸோ இந்த காணொலியில் நான் சொன்ன கருத்துக்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. அண்ட் இது போல நிறைய தகவலை தெரிந்து கொள்ள டிபி நியூஸ் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லதை இப்போ வந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.